என் இனிய தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். தொடர்ச்சியாக பயணத்தில் இருக்கிற காரணத்தினால காணொலிக்கு இடையில கொஞ்சம் இடைவெளி விட வேண்டியதாக போச்சு. ஆனால் இந்த பயணத்தின் மூலமாக நான் தெரிந்து கொண்ட சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு தான் இந்த காணொலி. நான் சென்னையில், அப்புறம் பெங்களூர், சிக்மகளூர் அப்படின்னு ஒரு பயணத்தில் இருக்கேன் இந்தியாவில். இதன் நடுவில் கர்நாடகா போகும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதை வந்து எனக்கு தெரிந்து தெரிய வந்த விஷயங்களை உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு க்ளீன் இமேஜை ஒன்று வச்சிருக்கிறதா ஒரு பின்பம் வந்து பல பேரால் கட்டமைக்கப்படுது. அவர் வந்தால் ஊழல் லஞ்சத்தை ஒழிச்சிருவார், ஒரு தேசிய கட்சியில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு, அவர் வந்து கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், அதே மாதிரி அவர் வந்தால் நிறைய விஷயங்களை திராவிட கட்சிகளுக்கு எதிர்த்து நிறைய விஷயங்களை பண்ண முடியும் அப்படி இப்படின்னு அவர் மேலே ஒரு பின்பம் கட்டமைக்கப்படுது. நான் அண்ணாமலை குறித்து இந்த இந்த காணொலியை ஏன் பேசணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, இங்கே அடுத்த தலைமுறை அரசியல்வாதிகள் வந்து முன்னணியில இப்போ அணிவகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அணிவகுப்புல அந்த க வரிசைப்படுத்துதல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் மற்றும் விஜய், அப்புறம் உதயநிதி அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியலை கொண்டு வராங்க. அப்போ அதுல யாரு ரொம்ப எலிஜிபிளான ஒரு ஒரு அரசியல்வாதி, யார் வந்து அடுத்த தலைமுறையினரை வந்து ஒரு நல்முறைப்படுத்த முடியும், ஒரு நல் வழி வழிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல பார்க்கும்போது ஒரு சிறந்த தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த இந்த தெரிய வந்த விஷயங்களை வந்து நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அண்ணாமலை அவர்கள் கர்நாடகாவில் டிசிபியா இருக்கும்போது, பெங்களூர்ல டிசிபியா இருக்கும்போது அவர் சிக்மகளூர் சிக்மகளூர் இதுல தான் டிசிபியா இருந்திருக்காரு. அங்க வந்து என்ன ஒரு ஒரு கோயில் இருக்கு, அங்க வந்து பரிகாரம் பண்ணுவாங்க, நிறைய பேர் போய் பரிகாரம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல எப்படின்னா, அந்த இடத்தோட சிறப்பு, அது ஒரு மலை மேல இருக்கக்கூடிய ஒரு கோயில், கோயிலுன்னு இல்லை, அது வந்து ஒரு சமாதி மாதிரி. அந்த சமாதியோட ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்து அந்த அந்த ஒரு குகைக்குள்ள ஒரு இஸ்லாமிய ஒரு மு முனிவர்னு சொல்லலாமா, இல்லை அவர் அவருக்கு ஒரு பேர் இருக்கும்ல, ஒரு இஸ்லாமிய ஒரு ப பழைய ஒரு ஆளு, அதே மாதிரி ஒரு ஹிந்து செயின்ட், ரெண்டு பேருமே பக்கத்துல பக்கத்துல அந்த குகைக்குள்ள இருந்து தியானம் பண்ணி அங்கேயே அவங்க அவங்களோட ரெண்டு பேர் சமாதியும் இருக்கு. அந்த சமாதியில தான் இவங்க போய் ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் ரொம்ப நெருக்கமா பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு உண்டான மரியாதையெல்லாம் செலுத்தி பரிகாரம் தோஷத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணி ரொம்ப காலமா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்போ வந்து இந்த ஆர்எஸ்எஸ் தலை தூக்க ஆரம்பிச்சதோ அப்போ அங்க இவர் அண்ணாமலையை வந்து கையில் எடுத்து அண்ணாமலை அங்க போய் ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அன்னையிலேருந்து இப்போ வந்து தொடர்ச்சியா அப்பப்போ ஒரு மோதல் வெடி மோதல் ஏற்படுது ஆர்எஸ்எஸ் மூலமா அப்படின்னு சொல்லி நான் எனக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு நம்பத்தக்க நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல அங்கே லோக்கல்ல மக்கள்கிட்ட பேசும்போதே அங்கே வந்து நிறைய இஸ்லாமியர், சிக்மகளூர் டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே எப்படி ஆர்எஸ்எஸ் வந்து கிரவுண்டில் ஒரு கலவரத்தை உருவாக்குறாங்க, ஒரு போலரைசேஷன் உருவாக்குறாங்க, நிறைய விஷயங்களை வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட இருந்தும் அதுக்கப்புறம் ஹிந்துக்கள்கிட்ட இருந்தும்.
என்னென்ன பண்ணுறாரு, இப்போ அண்ணாமலை வரும்போது அவர் எப்படி ஒரு க்ளீன் இமேஜோட உள்ளே வந்தார். ஒரு மூணு மாதம் தான் கரைப்படியாத கரங்களாக இருந்தாராம்மா டிசிபியாக இருக்கும்போது. ஒரு மூணு மாசத்துல எல்லா பப்பு அதெல்லாம் ரெய்ட் பண்ணியிருக்காரு. ரெய்ட் பண்ணி பூட்ட வேண்டியதெல்லாம் சில விஷயங்களை பூட்டியிருக்காரு. சிடி ரவியை கூட அவர் ஒரு கட்டத்தில் கைது பண்ணியிருக்காரு கர்நாடகாவில் இருக்கும்போது. இப்போ தமிழ்நாட்டுக்கு சிடி ரவி தான் வந்து ஆர்எஸ்எஸோட இந்த சூப்பர்வைசர் மாதிரி, அவங்க ஒரு ஓவர்சியர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பதவியில் சிடி ரவி தான் இருக்காரு. அப்போ தமிழ்நாட்டில் சிடி ரவி வரும்போது இப்போ அவருக்கு எஸ்கார்ட் போக வேண்டிய வேலை அண்ணாமலையோடது. அப்போ நீங்கள் புரிஞ்சுங்க எந்த அளவுக்கு ஒரு கரப்ட் ஆகியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் முதல்ல நேர்மையாக தான் இருந்திருக்காரு. மூணு மாதம் பார்த்துருக்காரு. மூணு மாதம் கொஞ்சம் ஓரளவு நேர்மையாக நிறைய இடத்துல கொஞ்சம் லேண்ட் மாஃபியா, அதுக்கப்புறம் ப பப்பு அந்த மாதிரி பெங்களூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல ரெய்டெலாம் பண்ணியிருக்காரு. மூணு மாதத்துக்கு அப்புறம் கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் அங்கே இருக்க மக்கள்கிட்ட இருந்து நம்ம தெரிய வந்த விஷயங்கள். இதை உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் அவர் வேற மாதிரி ஒரு இமேஜ் கட்டமைச்சிட்டு இருக்காங்க அவர் மேலே. ஸோ அவரோட ஊழல்கள், அவரோட லஞ்ச பணங்கள் எல்லாம் எங்கே சொத்து சேர்த்துருக்காரு அப்படின்னா கர்நாடகாவில் தான். அதை நீங்கள் அங்கே போய் ஒரு சிக்மகளூரோ இல்லை பெங்களூர்லேயோ நீங்கள் போய் விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களால் வெட்ட வெளிச்சமாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து அவரோட கேரியரில் அவர் பண்ண மோசடியான விஷயங்கள். அங்கே இங்கே ஒரு க்ளீன் இமேஜை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஊடகங்கள் மூலமாகவும் கட்சி மூலமாகவும். ஆனால் உண்மையாக அவர் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் கிடையாது. அவர் அதிகாரத்தில் இருக்கும்போதே பியூரோக்ராட் ஒரு பியூரோக்ரஸியாக டிசிபியாக இருக்கும்போதே வந்து அவர் முழுக்க முழுக்க ஊழல் லஞ்சத்துக்கு ஆள்பட்டவர் தான் அண்ணாமலை அவர்கள். அவர் ஒரு நேர்மையான அதிகாரி இல்லை என்பதுதான் களத்துல இருந்து நான் வந்து சேகரித்த தகவல்கள். இதனால அந்த நான் அந்த ரேஸ்ல இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், உதயநிதி மற்றும் விஜய் இப்போ கடைசியாக வந்திருக்காரு இல்லையா? ஸோ இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான் இன்னுமே உயர்ந்து நிற்கிறாரு. ஏன்னா விஜய் அவர்களுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, நம்ம ஆல்ரெடி நிறைய பேசிட்டோம். உதயநிதி வந்து ஒரு முதலமைச்சரின் மகன், அவருக்கு அந்த வாய்ப்பு இயற்கையாகவே வருது. அதனால அவர் ஒரு அவருக்கு சொந்த உழைப்பு இல்லைனாலும் அவருக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைனாலும் அந்த வாய்ப்பு அவர் கையளிக்கப்படுறது காலம் அவருக்கு ஒரு ஒரு லக்குனே வச்சுக்கங்களேன். ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஏதோ களத்துல இருந்து வேலை செய்து ஐபிஎஸ் வேலையை விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு தியாக தியாகத் தலைவன் மாதிரியும் அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய பொய் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். அது அப்படி இல்லை. ஆர்எஸ்எஸ்க்கு உதவி செய்ய போய் தான் கர்நாடகாவில் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்க்கான கிரவுண்ட் ஒர்க்கை கலவரத்து கலவரங்களை ஏற்படுத்தி கிரவுண்டில் ஹிந்து முஸ்லீம் போலரைசேஷன்களை ஏற்படுத்தி தான் அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் செல்ல பிள்ளையா, பிஎல் சந்தோஷன் செல்ல பிள்ளையா மாறி இருக்காரு. அதனால தான் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்கிறதுனால இங்கே வந்து அவரை பிரசிடென்ட் ஆக்கி அந்த வேலையை நீங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுங்கன்னு அனுப்பி வச்சிருக்காங்க. இவர் முழுக்க முழுக்க இஸ்லாமிய கிறித்துவ போலரைசேஷனை உருவாக்குறதுக்காக ஆர்எஸ்எஸ் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் அண்ணாமலை அவர்கள். அவருக்கு வந்து எந்த ஒரு கிரவுண்ட்ல இருந்து ஒரு பொலிட்டிக்க பொலிட்டிக்கலாக எந்திரிச்சு வரணும் அந்த மாதிரிலாம் ஒரு மக்கள் சேவை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் செயல்படக்கூடிய ஒரு கிரவுண்ட் கிரவுண்டை போலரைஸ் பண்ணுறதுக்காக பிஎல் சந்தோஷ் மற்றும் சிடி ரவியால் மத்திய பாஜகவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் இவரை வச்சு பெரிய வேலை செய்யலாம்னு சொல்லி வந்தவர் தான். அண்ணாமலை யார் சப்போர்ட் பண்ணாலும் இந்த விஷயத்தை நீங்கள் மனசுல வச்சீங்க, அவர் கரைப்படியாதக்காரங்களுக்கு சொந்தக்காரர் இல்லை. கர்நாடகா, சிக்மகளூர், பெங்களூர் ஃபுல்லாக சுற்றி நான் மக்கள்கிட்ட பேசி சேகரித்த விஷயங்கள், இது என்னோட தனிப்பட்ட கருத்து அல்ல, சரியா? அதே மாதிரி சென்னையில் இருக்கும்போது சில விஷயங்களை பார்க்க முடிஞ்சுது. இப்போ அண்மையில தான் வந்து ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாளுக்கு முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதனால சிட்டி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய போஸ்டர்கள், ஏதோ இந்த நாட்டையே அவங்களுக்கு எழுதி கொடுத்த மாதிரி நீங்கள் கிளீன் இந்தியா பேசுறீங்க, எவ்வளோ விஷயங்கள் பேசுறீங்க, முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் இப்படி போஸ்டர் ஒட்டி வச்சு நான் ஊரையே வந்து ஏதோ அவங்களுக்கு தீரெழுதி கொடுத்த மாதிரி போஸ்டர் ஒட்டி நான் அடிச்சு, உங்கள் வீட்டு சுவரில் இந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி உங்கள் வீட்டுக்குள்ளே ஒட்ட வேண்டியதானுங்க, உங்கள் திமுக காரங்க வீட்டுக்குள்ளேயே வீட்டு செவத்துல ஒட்ட வேண்டியதானே, எதுக்கு பொதுமக்கள் பொதுமக்கள் இருக்கிற இடத்துல பொது இடத்துல இந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் உங்கள் பெரிய பெரிய போஸ்டர்கள்லாம் ஒட்டி ஊரையே ஒரு மாதிரி சிங்கார சென்னைன்றீங்க. பார்க்குறக்கும் போது போஸ்டர் சென்னையாக தான் இருக்குது, ஊர் ஃபுல்லாக போஸ்டரு. அது போக மிக கேவலமான விஷயத்த ஒன்று நீங்கள் செய்கிறீங்க, நடைபாதை போட்டிருக்கீங்க. நடைபாதையை போட்டுட்டு அந்த நடைபாதையில நூ ஒரு ஐம்பது அடி ஒரு பத்து அடி இருக்கும், பத்து அடிக்கு ஒரு ஒரு வாட்டி அந்த நடைபாதையில குழியை தோண்டி அந்த இடத்துல கம்பியை ஊண்டி வரிசையா ஆயிரக்கணக்கான கொடிகளை நீங்க நட்டிருக்கீங்க. நடைபாதை யாருக்கு யார் காசுல நீங்க போட்டீங்க? மக்களோட வரி பணத்துல போட்டது தானே அந்த அந்த நடைபாதை. அந்த நடைபாதையில நீங்க ஓட்டையை போட்டு அதுக்குள்ள கம்பியை நட்டி ஆயிரம் ஆயிரக்கணக்கான கொடிகள் நீங்க நடுறீங்க. இது எதுக்கு? நீங்க எப்படி நீங்க இதெல்லாம் வந்து மக்கள் சகிச்சுட்டு கடந்து போறாங்கன்னு தான் எனக்கு இன்னும் புரியலை. இந்த அளவுக்கு நீங்க நாட்டை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு உங்க உங்க குடும்பத்துக்கே எழுதி வச்ச மாதிரி நீங்க இந்த நாட்டை வச்சிருக்கீங்க. சென் சென்னையில நீங்க இப்ப பெசன்ட் நகருக்குள்ள நீங்க என்ட்ரானீங்கன்னா, பெசன்ட் நகர் அந்த ரோட்ல நீங்க என்ட்ரானீங்கன்னா அந்த அஞ்சு அஞ்சு பேரை தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு பக்கத்துல அங்கதான் உங்களுக்கு நீங்க என்ட்ராவீங்க. தலப்பாக்கட்டி பிரியாணி கடைக்கு பக்கத்துல தான் நீங்க என்ட்ராவீங்க பெசன்ட் நகர் இந்த பக்கத்துல இருந்து. அது என்ட்ரு ஆகும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய போஸ்டரு போன உடனே ஸ்டாலினும் உதயநிதி தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய போஸ்டரு, ஒரு திமுக கொடி மட்டும் பறக்குது. இந்த அளவுக்கு நீங்க எல்லா இடத்துலயும் எல்லா க மக்கள் பார்வைப்படுற இடத்துலையும் பப்ளிக்கான இடத்துலையும் நீங்க உங்க போஸ்டரை ஒட்டி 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 உங்களோட உங்களோட விளம்பரங்களை பண்ணிக்கிறீங்க. உங்க உங்க செயல்பாடுகள் உங்க அரசு அரசு நடவடிக்கையின் மூலமா தானே நீங்க மக்கள் நம்பிக்கையை பெறணும். இதெல்லாம் என்ன ஒரு என்ன ஒரு கேவலமான ஒரு விஷயம். விஜய் ஒரு பக்கம் என்னன்னா அவருக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்காண்டி பிரசாந்த் கிஷோரை கூட்டி வச்சு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காரு. இவர் ஒரு பக்கம் இவங்க ஊர் ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் ஊர் ஃபுல்லா போஸ்டர், ஊர் ஃபுல்லா போஸ்டர், பாக்குறதுக்கே படு கேவலமா இருக்கு. ஊர் ஃபுல்லா பெரிய பெரிய போஸ்டரு பேனரு எல்லாம் வச்சு ஏதோ நாட்டு இது எது என்னடா நாடு இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு மக்கள் ஒரு டெமோக்ரஸி மாதிரியே இல்லை. இங்க யூஎஸ்லயும் போஸ்டர்லாம் வைப்பாங்க. அது எப்படின்னா மக்கள் வந்து அவங்களா வெளியே வந்து அவங்கவுங்க வீட்டு முன்னாடி ட்ரம்ப் இல்லை அஹ், ஒபாமா, அந்த மாதிரி அவங்க அவங்களோட எண்ணத்தை அவங்க வீட்டு முன்னாடி அவங்க வெளிப்படுத்துவாங்க. கொடி கொடி மாட்டி வச்சிருப்பாங்க வீட்டு முன்னாலே. ஒரு சின்ன அவங்க லான்ல வந்து ஒரு சின்ன ஃபிளெக்ஸ் மாதிரி வைப்பாங்க. மக்கள் செய்யணும் இதை. நீங்க உங்க கட்சிக்காரங்க, நீங்க வந்து அஹ், ஊர்ல இருக்கிறதெல்லாம் ஏதோ உங்க இடம் மாதிரி எல்லா இடத்துலயும் எல்லா பொது இடங்களையும் இவ்வளவு அசிங்கப்படுத்தி நீங்க வச்சிருக்கீங்க. இது எந்த எந்த விதத்துல நியாயம்? இதெல்லாம் மக்கள் கேள்வி. எது இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் எப்படி பொத்திட்டு பேசாம இருக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? அதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க. நீங்க மக்கள் சேவகர்கள். இந்த நாட்டு உங்களுக்கு சொந்த, இந்த நாடு உங்களுக்கு சொந்தம் இல்லை. நீங்க அஞ்சு ஆண்டுகள் தான் இருக்க போறீங்க. புரியுதா உங்களுக்கு? இது இந்த அளவு கேவலமா நீங்க ஒரு சிட்டியை மாத்தி வச்சிருக்கிறத வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து பார்க்கும்போது, நேத்து பாண்டி பஜார்ல இருக்கும்போது அவ்வளவு கே அவங்க அது எனக்கு எனக்கு என்னன்னா எ- இதெல்லாம் பார்த்து என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளிநாட்டுல நம்ம அஹ், மானம் எப்படி பறக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கேட்க தோணுது. அவங்க பார்ப்பாங்க இதெல்லாம், இவங்கெல்லாம் இவங்க தான் இந்த நாட்டுக்கு ராஜாவான்னு நினைக்கிற அளவுக்கு, மன்னர்களா நினைக்கிற அளவுக்கு தான் இந்த நாட்டை நீங்க ஆக்கி வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி பயணத்தின் போது நடந்த சில இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தொடர்ச்சியா நான் உங்கள்ட்ட பேசுறேன். இன்னைக்கு ஒரு எனக்கு ஒரு நேரம் கிடைச்சதுனால உங்கள்ட்ட இதை பதிவு செய்யணும்னு நினைச்சேன். தொடர்ந்து பேசுவோம். இந்த பயணத்தின் போது சேகரித்த விஷயங்கள்லாம் நான் டேலஸ் போய் உங்கள்ட்ட நிச்சயமா இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, நான் உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி அண்ணனோட பஞ்சமி நில மீட்பு மாநாடு, அஹ், ஜாதிவாரி கணக்கெடுப்பு மாநாடு கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. அதுக்கு பல்வேறு தரப்புல இருந்து அஹ், தமிழ் அமைப்புகள் வந்து ஒன்றிணைகிறாங்கன்ற ஒரு பாசிட்டிவான கருத்து வருது. தொடர் இது ரொம்ப மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் இருபத்தாறு நோக்கி. இதுக்கு நம்மளோட முழு உழைப்பையும் முழு கருத்துருவாக்கத்தையும் முழு சிந்தனையும் செலுத்துவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளத்துடன்.